Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் mister Vellai Pandian, right from streets of Ramanathapuram. Sir, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சார் வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன். ராமநாதபுரத்துல எப்படி தோரணைகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? எலெக்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு, பட் இருந்தாலும் ஒரு டென்ஷன் இப்ப லைட்டா கொஞ்சம் உருவெடுத்து இருக்கு போல, இல்லையா? அப்படிதான் வந்து தோரணையா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ம்
ராமநாதபுரத்தோடைய வெற்றி என்பது இந்திய அளவில் ஒரு பேசும் பொருளாக இன்னைக்கும் இருக்கிறது.
ம். ம்
தேர்தல் முடிஞ்சு இப்போ ஒரு மாசம் ஆச்சு.
ம்
ஒரு மாசம் ஆனாலும் மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பதட்டம், அந்த எதிர்பார்ப்பு, யார் வெற்றி பெறுவார் அப்படிங்கிறத, எந்தெந்த மக்கள்லாம் யாருக்கு வாக்களித்தார்கள் என்ற பேச்சு வந்து தினந்தோறும் தேநீர் கடையில் தொடங்கி ஒவ்வொரு கூட்டத்திலும் எதிரொலித்து கொண்டுதான் இருக்கிறது.
ம் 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 ம்
ஆஹ் நாம தினந்தோறும் பல மக்களை பார்க்கிறோம்.
ம்
அவங்க கேட்கிற ஒவ்வொரு விஷயம் என்ன, என்ன மாப்பிள்ளை யாருக்கு ஓட்டு போட்டீங்க, என்னத்தா யாருக்கு ஓட்டு போட்டீங்க, இன்ன சின்னத்துக்கா இன்னா இருக்கா அப்படிங்கிறது எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ம் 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 சரி, அப்படிதான் போயிட்டு இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா,
எல்லாரும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. பட் இருந்தாலும் வந்து நவாஸ்கனியும் ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு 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 உத்வேகத்தோட தான் இருக்கிற மாதிரி தான் பேசவும் படுது.
கண்டிப்பா கண்டிப்பா. ஒரு நவாஸ்கனி தப்பான வேட்பாளர்.
நவாஸ்கனி நாங்க தான் இந்த வாட்டி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆமா, நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில இருக்காரு. ஏன்னா அவரு பணமழை, அதாவது பணத்தை அதிக அளவுல இறக்கியிருக்காரு, பணத்தை கொடுத்துருக்கோம், மக்களை எல்லாம் விலைக்கு வாங்கிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில இருக்காரு.
ஆ? ம் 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 ம்
ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்த மட்டுக்கும் மக்களுடைய மனநிலை எப்படி இருந்தது, கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கும் ஒரு மிகப்பெரிய மாற்றம் இருக்கிறது.
ம் ம் என்ன மாற்றம்?
ராமநாதபுரத்தில் இதே ஓ பன்னீர்செல்வம் அவருக்கு பதிலாக வேற ஒரு வேட்பாளர் போட்டியிட்டிருந்தால் நிலைமை வேற மாதிரி.
சரி.
அவரே நேரடியாக நிற்கும் பொழுது நிலைமை கொஞ்சம் ஒரு முன்னேறி முன்னேறிய பாதையில் தான் சென்று கொண்டிருக்கிறது என்றுதான் கூற வேண்டும்.
ம் அப்படிதான் பார்க்க வேண்டியதா இருக்கா? போன வாட்டி ந- நயினார் தானே நின்னாரு. நயினாருக்கும் ஒரு மவுசு இருக்க தானே செஞ்சது இல்லையா?
நயினாருக்கு வந்து ஒரு இருந்துச்சு சார், இல்லைங்களா.
ம்
ஆனா அத அந்த அதிமுக நிலைப்பாடு வந்து அன்னைக்கு எப்படின்னா, நயினார் நாகேந்திரா வந்து ஒரு திருநெல்வேலிக்காரரு, ஆஹ் இவருக்கு ஓட்டு போட்டு நம்ம ஜெயிக்க வச்சோம்னா நாளைக்கு நம்ம அரசியல் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு மனநிலை இருந்துச்சு.
ம் சரி. ம் இப்பவும் அப்படிதானே?
இப்ப ops,
இப்ப ஒண்ணு என்ன மாறிடுச்சு? ops வந்து நிக்கிறாரு. ops மண்ணின் மைந்தன் கிடையாது. அவரு வந்து தேனி தேனி மாவட்டம்.
ஆமா,
ஸோ அவர் வந்து இங்க இருந்தா எப்படி அரசியல் பண்ண முடியும் அவருக்கு?
தேனி தொகுதி ops உடைய ஆதரவாளர் ஆஹ் மாநிலங்களவை உறுப்பினர் ஆஹ் திரு நம்மளுடைய முதுகுளத்தூர் தர்மர் அவர் இந்த மண்ணின் மைந்தன்.
ம் சரி.
நீங்க வந்து ops வந்து ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகள் செஞ்சிருக்காரு, பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு.
ம். ம்.
இந்த மக்களை முழுமையா நம்பி வந்து நிக்கிறார்.
ம்.
ராமநாதபுரம் மாவட்டத்தை நம்பி நான் வந்துட்டேன், ஏன்னா நீங்க காப்பாற்ற வேண்டியது கரை சேர்க்க வேண்டியது உங்களுடைய கடமை அப்படின்ட்டு ஒட்டுமொத்த ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் ஒரு பரவலான பேச்சு ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இந்தியா முழுவதும் பாரத பிரதமர் ஒரு தீவிர பிரச்சாரத்தை நோக்கி அவர் ஹெலிகாப்டர்ல ஒவ்வொரு மாநிலமா ஒவ்வொரு மேடையா பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
நீங்க இன்னைக்கு கூட ஒரு மேடையை பார்த்துருப்பீங்க.
ம்.
மும்பை மும்பையில வந்து ஒரு பிரமாண்டமான ஒரு பொதுக்கூட்டம்.
ம்.
ஆஹ் அந்த பொதுக்கூட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா நானும் பார்த்தேன், டிவியில பார்த்தேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க.
ம்.
ஒரு பிரமாண்டமான மேடை. அந்த மேடையில இருக்கையில தாண்டி மக்கள் கூட்டம் அந்த அளவுக்கு இருக்கு.
ம்.
தமிழ்நாட்டுல என்ன பேசுறாங்க? பாரதிய ஜனதா ஆட்சி மீண்டும் வரக்கூடாது, காங்கிரஸ் ஆட்சி வர வேண்டும், கடந்த பத்தாண்டு காலமாக பாரதிய ஜனதா என்ன செய்தது என்ற கேள்வி ஒரு பக்கம்.
ம். ம்.
தமிழகத்தினுடைய முதல்வர் திரு மு க stalin அவர்கள் பாசிசத்தை நாங்கள் ஒழிக்க வேண்டும் என்றால் பாரதிய ஜனதாவை வரவிடக்கூடாது, மூன்றாவது முறையாக பாரதிய ஜனதா இந்திய ஆட்சி புரிந்தால் இந்தியாவுடைய நாடு வந்து சர்வாதிகார போக்கில் நீடிக்கும், ஒரு சர்வ அதிகாரத்தை கொண்டு வந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஒரு பக்கமும், எதிர்கட்சிகள் ஒரு பக்கமும், ஆஹ் டெல்லியினுடைய முதலமைச்சர் திரு ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஒரு பக்கமும், ஒவ்வொரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர்களும் அந்தந்த மாநிலத்தை சார்ந்த அரசியல் கட்சிகளும் தங்களுடைய அதிருப்திகளையும் தங்களுடைய கோபத்தையும் பிரதமர் மீது ஒரு வன்மத்தை தினந்தோறும் விதைத்து வருகின்றார்கள்.
ம். ம். ம்.
இதைத்தான் இப்ப ஒண்ணும் இல்ல, பிரதமர் modi அவர்கள் ஹிந்தியில் பேசுகிறார்.
ம்.
தமிழ்நாட்டுல யாருக்காவது ஹிந்தி தெரியுமா? ஹிந்தி தெரியாது.
தெரியாது. ம்.
ஒண்ணு நீங்க மொழிபெயர்க்கணும்.
சென்னையில இருக்க கொஞ்சம் பேருக்கு தெரியுமே தவிர பெருசா நிறைய பேருக்கு தமிழ்நாட்டுல வந்து தெரியாது.
ஆஹ் ஒரு சில பேத்துக்கு, அதாவது சார் நான் சொல்றது படிக்காத பாமர கிராமங்கள் வாழக்கூடிய மக்கள்.
ம்.
நீங்க பிரதமர் டிவியில பேசுறாங்கன்னா எல்லா பேருமே உட்கார்ந்து பாக்குறான்.
ம்.
ஆஹ் ஒரு உய ஒரு நல்ல படித்த மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஆங்கிலம் பேசும்போது புரிஞ்சுக்கிடுவாங்க.
ம்.
இப்ப என்னுடைய தந்தை வந்து ஒரு வெளிநாட்டில் வாழ்ந்தவர், அவருக்கு ஒரு எட்டு மொழிகள் தெரியும்.
ம்.
அதனால அவர் ஹிந்தியில பேசும்போது modi இன்ன இதுல பேசுறாருன்னு சொல்லி அவருக்கு தெரியும்.
ம்.
அப்ப நான் ஹிந்தி படிக்கலன்னு வைங்க, எனக்கு வந்து அவர் என்ன பேசுறாருங்கிறத நான் புரிஞ்சுக்கிற முடியும்.
ம்.
ஆனா அந்த அந்த ஹிந்தி பேசுறதைய தமிழ்நாட்டினுடைய அரசியல்வாதி என்ன பண்றது, தப்பா புரிஞ்சுக்கிறது.
அப்படியே டப்பிங் அடிச்சு இங்க பொய்ய பரப்பி விட்டுறது. ஒடிசாவுல என்ன பேசுனாங்கன்னு கூட தமிழக முதல்வருக்கு தெரிய வேணாமா?
ம்.
இன்னைக்கு அண்ணாமலை ஸ்டேட்மெண்ட் தான் கொடுத்திருக்காரு. ஒடிசாவில் எதை பேசினார் பிரதமர், நீங்கள் ஏன் உண்மைக்கு மாறாக பொய்களை பரப்பி வருகின்றீர்கள் என்ற கேள்வியை இன்று அண்ணாமலை அவர்கள் முன்வைத்துள்ளார்.
ம். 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 ஓகே.
இப்படி போயிருக்கு சார். ஒரு நான் பரவலா ஆனா ஒரு அரசியல் கட்டம் இந்திய அளவிலும் போய்கொண்டிருக்கிறது.
ம். ம்.
ஜூன் நாலாம் தேதி எப்படி இருக்கும் என்பதை ஒட்டுமொத்த உலக நாடுகளும் உற்று நோக்கி இந்தியாவை பார்த்து கொண்டிருக்கிறது என்றுதான் இந்த நேரத்தில் கூற வேண்டும்.
நிச்சயமா தென்னிந்தியாவை வந்து ஒரு மாற்றம் வரும், பர்டிகுலரா தமிழ்நாட்டுல ஒரு மாற்றம் வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதுல ராமநாதபுரமும் ஒரு ஒரு தொகுதி, அதுக்கப்புறம் வந்து தேனி ஒரு தொகுதி, திருநெல்வேலி ஒரு தொகுதி, கன்னியாகுமரி இன்னும் இழுபறியா தான் இருக்குது போல. கன்னியாகுமரி எப்படி இருக்கு? கன்னியாகுமரி எப்படி ஃபீல் பண்றீங்க?
சார், நான் கன்னியாகுமரியை பத்தி சொல்றதை விட நீங்க அந்த மண்ணின் மைந்தன், நீங்க வெளிநாட்டில் வாழ்ந்தாலும் சொந்த ஊருக்காரரு, உங்களுக்கு தான் தெரியும்.
<laughs> ஆமா, நான் ஓட்டு போட வரும்போது எல்லாம் ரொம்ப இழுபறியா தான்ப்பா இருக்குது, காங்கிரஸுக்கு தான் கொஞ்சம் வாய்ப்பு ஜாஸ்தியா இருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் வந்து கடைசி நேர நிலவரங்கள்லாம் வந்துச்சு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
கன்னியாகுமரி நிலவரம் சார், நான் கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த சில நண்பர்கள்ட்ட வந்து பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சு இந்த தேர்தல் நேரத்துல.
ம். சரி. சரி.
கன்னியாகுமரி சேர்ந்தவங்க கமுதியில சில பேர் இருக்காங்க, வேலை காரணமாக இங்க பணியில இருக்காங்க.
ம். ம்.
அவங்ககிட்ட கேட்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, கன்னியாகுமரியை பொறுத்த மட்டுக்கும் ஜாதி கிடையாது, மதம்தான் அங்கு வந்து வேட்பாளரை தீர்மானிக்கக்கூடிய சக்தியா இருக்கிறது.
ம். ம்.
இந்துத்துவத்தை அடிப்படையாக கொண்டவர்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியை விரும்பக்கூடியவர்கள்.
ம்.
அப்ப காங்கிரஸ்ல இந்து தானே இருக்காங்க, ஏன் அவங்க ஏன் பாரதிய ஜனதா விரும்பல அப்படின்னா, அவங்க காங்கிரஸ் கொள்கை அதோட திமுகவோட கொள்கையை பின்பற்றுறதுனால அவங்க அந்த காங்கிரஸை வந்து விரும்பணும்.
ம். ம்.
இதுல வந்து இந்துக்கள் இந்த பக்கம் இருந்தாலும் கிறிஸ்டின் கொஞ்சம் இருக்காங்க.
ம்.
கிறிஸ்டினை யாருக்கு ஓட்டு போடுறாங்களோ அதை அந்த வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ம். ம்.
ஆஹ் இது ஒரு நல்ல கேள்விதான்.
ம்.
ஆனா என்ன விஷயம்தான், வசந்த் அண்ட் கோ என்பவர் ஒரு கார்பரேட் கம்பெனியோட ஒரு பெரும் முதலாளி,
ஆமா, விஜய் வசந்த் வந்து பெரிய,
ஒரு கார்பரேட் நிறுவனத்துடைய பெரும் முதலாளி. அப்ப நான் அந்த பேராசிரியர்கிட்ட கேட்கும்போது என்ன சொன்னாரு, மார்த்தாண்டம் அப்படிங்கிறது ஒரு ஏரியா இருக்கு திருநெல்வேலி, இது கன்னியாகுமரியில.
ஆமா. ம். ஆமா, மார்த்தாண்டம். ம்.
ஆமா, மார்த்தாண்டத்துல வசந்த் அண்ட் கோ ஒரு பெரிய ஸ்டோர் ரூம் இருக்கு. ஒரு எடுத்துக்காட்டுக்கு அவர் சொன்னாரு, கிட்டத்தட்ட ஒரு இருநூறு முந்நூறு ஸ்டாப் இங்க பணிபுரியுறாங்க.
ம். ம். ம்.
வசந்த் விஜய் வசந்த் அவர்கள் பிரச்சாரத்துக்கு போகணும்னு அவசியமே இல்லை. அந்த பணியாளர்களை எல்லா கிராமங்களுக்கும் போய் டோக்கன் போடுற மாதிரி பணத்தை விநியோகம் செய்து விடுவார்கள், வாக்காளரை சந்தித்து விடுவார்கள், டோக்கன் கொடுத்து உங்களுக்கு வாங்க பரிசு கொடுத்துருன்னு கொடுத்துருவாங்க.
ம்.
அதை வந்து வாக்கா மாத்திடுவாங்க.
ம்.
நம்ம ஐயா பொன் ராதாகிருஷ்ணன் அவர் வந்து அவர் கூட வர்ற நாலு பேரை வச்சுக்கிட்டு பிரச்சாரம் பண்ணுவாரு.
ம்.
இதுல என்னண்டா நீங்க யாரை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி மக்கள் தான் முடிவு பண்ணணும். பொன் ராதாகிருஷ்ணன் வந்தா மத்திய அமைச்சர் ஆவாரு, இல்ல மத்தியில மக்களுக்கான பிரச்சனையில வந்து பேசுவாரு.
ம். ம்.
வசந்த் விஜய் வசந்த் அவர்கள் தன்னுடைய தந்தையை மாதிரியே அதே பேண்ட் சட்டை மாட்டிட்டு காங்கிரஸ் துண்டை போட்டுக்கொண்டு இந்த மக்களுக்கான எந்த பிரச்சனையுமே அவர் பேசல. கன்னியாகுமரியில வந்து நீங்க கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், இயற்கை வளங்கள் எல்லாம் சுரண்டப்பட்டு வருகிறது. அங்க இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையில வந்து பாதி மலை வந்து கேரளாவுக்கு டிப்பர் லாரியில லோடு லோடா கல் போயிட்டு இருக்கு.
ம். ம்.
கல்குவாரிகள் எல்லாம் சூறையாடப்பட்டு வருகிறது.
ம்.
இந்த தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கூடிய விஜய் வசந்த் என்ன செய்து கொண்டிருக்கின்றார் என்ற கேள்வி சமூக ஆர்வலர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சாமானியர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் நிலவி வருகிறது.
ம்.
இன்னும் ஒண்ணு, ஒரு பார்லிமெண்ட் உறுப்பினர் கூடிய விஜய் வசந்த் அவர்கள் தொகுதி முழுவதும் ஏன் சுற்றுப்பயணம் செய்யவில்லை? தொகுதி மக்களை வந்து சந்தித்தாரா? ஏன் அவர் தொகுதி முழுக்க சந்தித்து அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அந்த மக்களுடைய வாழ்வாதாரங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையை மட்டும் நம்பி எத்தனை கிராமங்கள் இருக்கின்றார்கள், எவ்வளவு விவசாயம் இருக்கின்றது, எவ்வளவு விலங்குகள் இருக்கின்றது, அதையெல்லாம் பா இது பாதுகாக்க வேண்டிய ஒரு கடமை யாருக்கு இருக்கிறது? அந்த பாராளுமன்ற உறுப்பினர், அந்த மாவட்ட நிர்வாகம், அந்த மாவட்ட ஆட்சியர், இவர்கள் எல்லாம் இந்த திமுக கூட்டணியுடன் இணைந்து கொண்டு இயற்கை வளங்களை கொள்ளையடிப்பதை வாடிக்கை வைத்திருக்கின்றார்கள். பெரும் முதலாளிகளுக்கும் திருவனந்தபுரத்துக்கும் கொல்லத்துக்கும் கொச்சினுக்கும் இங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் எல்லாம் சுரண்டப்படுகிறது. ஆனால் கேரளாவில் இருக்கக்கூடிய குப்பைகளை எல்லாம் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் வந்து குப்பைகளை எல்லாம் கொட்டி செல்கின்றார்கள். இன்றைய நிலைமைதான் திருநெல்வேலி மாவட்டத்துக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கும் தென்காசி மாவட்டத்திலும் நிலவி வருகிறது என அந்த மாவட்ட மக்களே நம்மிடம் கூறினார்கள்.
ம். அது கூறுறது ரைட்டு தான். நான் இல்லைன்னு சொல்லல. அந்த மாதிரி பிரச்சனைகள் நிச்சயமா இருக்கு. வெஸ்டர்ன் காட்ஸ் வந்து ஒழுங்கா காப்பாற்றப்படல. எல்லாத்தையும் அறுத்து அறுத்து கனிம வளங்களை எடுத்து கேரளாக்கு கொண்டு போறாங்கன்ற ஒரு ஒரு குற்றச்சாட்டு இருந்தாலுமே திருப்பியும் விஜய் வசந்துக்கு தான் இந்த வாட்டி ஜெயிப்பாரு அப்படின்ற மாதிரி தானே பேசப்படுது. அதுல பொன்னாரால வந்து அந்த ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்து முன்னாடி போக முடியலையே.
இல்ல சார், விஜய் வசந்த் வந்து பணத்தால்
வயசுதான் காரணமா?
ஆஹ் அதாவது கன்னியாகுமரி பா மாவட்டத்தை சில மாவட்ட சில பாராளுமன்ற தொகுதியில வந்து நம்ம உறுதியை சொல்ல முடியும்.
ம். ம்.
திருநெல்வேலியா நயினார் நாகேந்திரன் ஜெயிச்சிருவாரு, தேனியா டிடிவி ஜெயிச்சிருவாரு, ராமநாதபுரமா ஓபி ஜெயிச்சிருவாரு, தருமபுரி தொகுதியா
ம். ம். ஜெயிச்சிருவாரு நீங்களே சொல்லியிருக்கீங்களா? இல்லாட்டா ஜெயிச்சிருவாங்களா? ஏன்னா வந்து அ அடிச்சு
அது ஜெயிச்சிரும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஆ. தங்க தமிழ் செல்வனை தாண்டி ஜெயிச்சிருவாருன்னு நீங்க நம்புறீங்க.
தர்மபுரியிலையும் சௌமியா என்ன சார்?
தங்க தமிழ் செல்வனை தாண்டி டிடிவி ஜெயிச்சிருவாருன்னு நம்புறீங்க நீங்க.
அதாவது நீங்க கேட்கிற கேள்வி கரெக்ட் தான்.
ஆ.
ஆனா நீங்க தேனியுடைய பார்லிமெண்ட் தொகுதியோட நிலவரம் வேற, நீங்க ராமநாதபுரம் பார்லிமெண்ட் தொகுதியோட நிலவரம் வேற.
ம்.
நான் முன்னாடியே பேட்டியில உங்கள்ட்ட சொல்லியிருக்கேன், ராமநாதபுரத்துல முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அது மூலியமா நிக்கிறாரு.
சரி. ம்.
இங்க அதிமுக சார்பு நிக்கப்பட்ட வேட்பாளர் ஜெயபெருமாள் யாருன்னே தெரியாது. அவர் யாருக்காவது தெரியுமா சொல்லுங்க?
ம். தெரியாது. ம்.
தெரியாது. சரி, அப்ப நவாஸ்கனி,
அது அது வேணுட்டே தானே அப்படி நிப்பாட்டி வச்சிருக்காங்க. ஏன்னா ஓட்டு பிரிஞ்சிடக்கூடாதுன்றதுனால வந்து அவங்க வந்து என்ன பண்றாங்க?
ஆமா சார், நான் அதான் சொல்ல வர்றேன்.
ஆ.
அதிமுக இது நவாஸ்கனி வந்து சிட்டிங் எம்பி, அவர் ஒரு இஸ்லாமியர்.
ம்.
அவர் இந்த தொகுதிக்கு ஒண்ணுமே செய்யல. குருவாடியில காரை எடுத்தாருன்னா தொண்டியில போய் நுப்பாட்டுறாரு. அந்த கிடலுக்கு கடற்கரை சாலையில் தான் போறது. கமுதி பக்கம் வர்றதில்ல, முதுகுத்தூருக்கு வர்றதில்ல, சாயல்குடிக்கு வர்றதில்ல. சாயல்குடி சொந்த ஊர் தான். இருந்தாலும் இந்த பகுதி மக்களை எல்லாம் சந்திக்கணும்ல, சந்திக்கவே வர்றது இல்ல.
ம்.
இந்த பக்கம் கால்வாயை தூர்னாரா, இல்ல பள்ளிக்கூடம் கட்டி விட்டாரா, இல்ல கல்லூரிக்கு ஏதாவது வளர்ச்சி கொடுத்தாரா, எந்த இதுவும் கிடையாது. அப்புறம் எப்படி மக்கள் வந்து உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? இது ஒரு அதிருப்தி இங்க ராமநாதபுரத்துல. நீங்க தேனியில அப்படி போனீங்கன்னா தங்க தமிழ் செல்வன் கடந்த முறை வந்து தினகரன் அவரோட இருந்தவர், இப்ப திமுகல மாவட்ட செயலாளர் இருக்காரு.
ம். ம்.
எம் இது ops கூட எம்எல்ஏ போட்டிட்டு தோத்தாரு. இப்ப வந்து அவருக்கு எம்பி சீட்டு கொடுத்துருக்காங்க.
ம்.
அங்கே திமுக அதிமுக ஒரு வேட்பாளர் நாராயணசாமின்னு சொல்லி, அவர் யாருக்குமே தெரியாது. அவரே பாவம் ஒரு அப்பாவி மனுஷனை பம்புக்கு போய் கோயிலுக்கு கிடாய் வெட்டுற மாதிரி போய் நிப்பாட்டிட்டாங்க தேனி தொகுதியில நாராயணசாமிய.
<laughs> ம்.
அப்ப அங்க வந்து தினகரனா டிடிவியான்னு ஒரு போட்டி இருந்தாலும் அங்க இரண்டு மூன்று அமைச்சர்கள் நேரடியாக வேலை பார்த்தாங்க. நீங்க கேட்கலாம், இங்கே ஒரு
அதான் அதனால தான் நான் சொல்றேன். நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா மூர்த்தி வேலை பண்ணுங்க. மூர்த்தி தான் வந்து சொல்லியிருக்கிறாரு, நான் தோத்துட்டாரு அப்படின்னா நான் வந்து மாவட்ட செயலாளர் போஸ்ட் மட்டும் இல்லை, அமைச்சர் போஸ்டே விட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆஹ் அமைச்சர் ராஜினாமா பண்றேன் இல்ல, அங்க கொஞ்சம் இழுபறியா தான் சார் வரும். இன்னொன்னு டிடிவி தினகரன் வந்து நான் பணம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டாரு. மக்கள் பார்த்து ஓட்டு போட்டா போதும்ட்டாரு.
ம்.
ஆனா தங்கத்தமிழ் செல்வன் ஐநூறு ரூபா கொடுத்துருக்காரு, சில பகுதியில ஆயிரம் ரூபா கொடுத்துருக்காரு
ஓகே. ம்.
வாக்குக்கு.
ஆ, அப்படின்னா வந்து அவங்க தானே ஜெயிப்பாங்க.
அப்ப அந்த அமைச்சர்கள்
பணத்தை வாங்கிட்டாங்கன்னா தமிழ்நாடு மக்கள் அப்படியே அப்படியே எடுத்து குத்திடுவாங்களே.
ஆமா மக்கள் நம்புறாங்க, நம்மளுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஆ.
அந்த நம்பிக்கைக்கு தான் ஜூன் நாலாம் தேதி தீர்ப்பு வரப்போகுது.
ஆ.
பார்ப்போம் அந்த நிலைப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஆ.
தருமபுரி மாவட்டத்துல சௌமியா அன்பு அன்புமணி தன்னுடைய வன்னியர் சமூகத்தினுடைய செல்வாக்கு மிக்க ஒரு தொகுதி தருமபுரி தொகுதி.
ம். ம்.
ம்.
ஆஹ் முழுக்க முழுக்க தன்னுடைய குடும்பத்தையே இந்த பிரச்சாரத்தில் களமிறக்கி ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தை செய்தார்.
ஆமா. பிரச்சார பீரங்கியா தான் அவங்க வந்து இருந்திருக்கிறாங்க.
தன்னுடைய கணவர்,
ஏன்னா அவங்க பொண்ணு, அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட், அதுக்கப்புறம் எல்லாருமே.
ஆமா பொண்ணு, இப்ப மொத்த குடும்பமே களத்துல இறங்கிட்டாங்க.
குடும்பம். ம். கரெக்ட் தான்.
அப்ப அங்க வந்து ஒரு வன்னியர் சமூகம் ஒரு மெஜாரிட்டியா இருக்கு. அங்கே அவங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பை வந்து எதிர்பார்க்கிறாங்க. நம்ம மட்டும் கிடையாது, எல்லாருமே ஒரு எதிர்பார்க்கிறாங்க.
ம்.
அவங்க வந்தா நல்லா இருக்கும், இந்த தொகுதிக்கு ஏதாவது வளர்ச்சிகளை கொண்டு வருவாங்க.
ம்.
அதாவது தமிழ்நாட்டுல இன்னும் பல தொகுதிகள் வளர்ச்சி வராமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் என்றால் ஒன்னே ஒண்ணு, மத்தியில் இருக்கக்கூடிய அரசுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பார்லிமெண்ட் உறுப்பினர் நம்ம தொகுதியிலிருந்து போகணும்.
ம். ம்.
போனா நம்ம தொகுதிக்கான பிரச்சனைகளை மத்திய அரசு பேசி அதுக்கான தீர்வுகளை பெற முடியும்.
ம்.
நீங்க ஒரு எதிர்கட்சிக்காரர் வந்து நம்ம தேர்ந்தெடுத்து மத்தியில வேற ஒரு கட்சி ஆட்சியை பிடிச்சு இவர் போய் ஒரு கேள்வி கேட்டா கிடைக்குமா? கிடைக்காது. இன்னும் ஒண்ணு, நம்மளுடைய
அதுக்காக நீங்க வந்து ஒரு நீங்க வந்து எப்பவுமே வந்து நம்ம வந்து ஒரு சார்பாவே நம்ம இருக்க முடியாது இல்லையா? ஏன்னா வந்து கட்சினாலே அ ஒ- ஒரு சைட்ல ஒருத்தங்க வின் பண்ணா இன்னொரு சைட்ல இன்னொரு வின்- இன்னொருத்தங்க வின் பண்றது தானே வந்து ஒரு ஒரு நியாயமான ஒரு போக்காவும் இருக்கும்.
ஆமா பண்ணாங்க சார். சில பார்லிமெண்ட் உறுப்பினர்கள்லாம் தன்னுடைய தொகுதிக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி ஒத்த எம்பி போனாலும் அந்த தொகுதியோட நிலவரத்தை பாரத பிரதமர்கிட்டயே பாரத அமைச்சர்கள்ட்டயே கேள்வி கேட்டு தொகுதிக்கான வளர்ச்சி நிதியை வந்து கேட்டு பெறுறாங்க.
ம்.
நான் வந்து நீ எதிர்கட்சிக்காரன், நான் உனக்கு எதுவும் தொகுதியில நிதி கொடுக்க மாட்டேன்னு யாரும் சொல்றது கிடையாது.
ம்.
சட்டப்படி நாம ஒரு பார்லிமெண்ட் உறுப்பினருக்கு என்னென்ன நிதி கொடுக்கணுமோ அதை வந்து அரசு வந்து சரியா செய்யுது. ஆனா இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் முறையா மக்களுக்கு செய்யறாங்களா அப்படின்ற கேள்விதான் எல்லாருக்குமே இருக்குது. இப்ப ஐந்தாண்டு நவாஸ்கனி என்ன செய்தார்? ஐந்தாண்டு சு வெங்கடேசன் என்ன செய்தார்? ஐந்தாண்டு மாணிக்கத்தாகூர் என்ன செய்தார்? ஆஹ் ஐந்தாண்டு ப சிதம்பரம் சிவகங்கை தொகுதியில என்ன செய்தார்? நீங்க சிதம்பரம் மையம் வந்து காரைக்குடி சைடு சொந்த ஊர்ல ஓட்டு கேட்க முடியல, விரட்டுறான். நீ அஞ்சு வருஷமா எங்கே போன? கொரோனாவுல என் சொந்தக்காரங்க எல்லாம் செத்தாங்கள வந்து பார்க்க வந்தியா? இப்ப மட்டும் நீ வர்ற அப்படின்னு சிதம்பரம் மயனே விரட்டுறான் கார்த்திக் சிதம்பரத்தை.
ம்.
இப்படி ஒரு பிரச்சனைகள்லாம் தொகுதி முழுக்க பரவலா.
ஓட ஓட விரட்டுறாங்க அப்படின்றதான் பாக்குறீங்க. அ திமுகவையும் காங்கிரஸையும் ஓட ஓட விரட்டுறாங்க. பட் இருந்தாலும் வந்து அவங்க எப்படியோ காசை கொடுத்தோ ஏதோ கொடுத்தோ ஜெயிச்சிடுறாங்க.
ஆமா ஆமா. இன்னொன்னு சார், இன்னொன்னு நீங்க கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், தமிழ்நாடு முழுவதும் கிராமங்கள், நகரங்கள், பெரும் நகரங்கள், பெரும் மாவட்டங்கள் எல்லா இடத்துலையுமே போதை பழக்கம் வந்து தலைவிரித்து ஆடுகிறது.
ம்.
போதை பழக்கம், கஞ்சா, அந்த குட்காவா, குட்கா என்னென்ன போதை பொருளை வருது, கிரைனு என்னென்னமோ வருது, நம்மளுக்கு பேரும் தெரியல.
ம். ம்.
போதைப் பொருள் வந்து தலைவிரிச்சு ஆடுது. ஒரு அரசாங்கம், இந்த மக்களுக்காக கூடிய அரசு போதைப் பொருளை கட்டுப்படுத்த உங்களால முடியலையா?
ம்.
காவல்துறையை கையில வச்சிருக்கிற முதலமைச்சர் என்ன செய்கிறார்? போதைப் பொருளை நேரம் கட்டுப்படுத்திருக்க வேணாமா சொல்லுங்க?
கரெக்ட்.
போதைப் பொருளை முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். இன்னைக்கு போதைப் பொருள்னால சமூகம் சீரழிகிறது, குடும்பம் சீரழிகிறது, இளைஞர்கள் சீரழிக்கப்படுகின்றார்கள். யாருக்காவது நல்வழி காமிங்க.
ம். நிச்சயமா.
நீங்க தான் ஓசியில மதுபான கடையை எப்படா துறப்பேன்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
பன்னெண்டு மணிக்கு தான் நீங்க கடையை திறக்கீங்க இல்லைங்களா? காலைல ஆறு மணிக்கே டீ கடையில வச்சு சரக்கு வித்துக்கிட்டு இருக்கீங்களே.
அதுதான் வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு கொடுமையா இருக்கு. நானும் வந்து இந்த வாட்டி ஓட்டு போட போ போம்போது ரொம்ப கொடுமையா இருந்துச்சு.
ம்.
எலக்ஷன் அன்னைக்கும் சரக்கு கிடைக்குது. எலக்ஷன் இல்லாத அன்னைக்கும் வந்து சரக்கு அடிக்குது. ஆறு மணிக்கு அடிக்குது, ஏழு மணிக்கு அடிக்குது.
ஆமா ஆமா, நீங்க நேர்லயே பாத்துருப்பீங்களா சார்?
யப்பா! என்ன டு- சரக்கு ஓடிக்கிட்டே இருக்குங்க. ஓடிக்கிட்டே இருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி. திருப்பியும் இன்னொரு வீடியோல சந்திப்போம். ஆ விரைவில் வெகு விரைவிலே சந்திப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆ ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி.
கண்டிப்பா.
உங்களுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நான் திருப்பியும் பேசுறேன்.
ம்.
நன்றி, வணக்கம்.
ஓகே, நன்றி சார். வணக்கம் வணக்கம்.